Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து பால் கொழுக்கட்டை பண்ணிடலாம். தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் இந்த சுட்டியில் ரெண்டு சுட்டி அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். உங்க கடையில் வாங்குற கொழுக்கட்டை மாவு தான் அது. இதில் ரெண்டு எடுத்திருக்கிறேன். அதில் வந்து இதில் ஒரு கப் தேங்காய் பால், இதில் ஒரு கப் பசும்பால், இதில் ஒரு கப் வந்து வெள்ளைப்பாகு எடுத்திருக்கிறேன் நான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போயிடலாம். பாருங்க, இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி ஊற்றணும். ரெண்டு படி மாவு எடுத்திருக்கிறேன் இந்த சுட்டியில், அதனால் நான் ரெண்டு சுட்டி தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு உப்பெல்லாம் எதுவும் போடக்கூடாது. பாருங்க, இது ரெண்டு கப் தண்ணி ஊற்றியாச்சு. நீங்கள் இப்போ வந்து அடுப்பு பருத்திடலாம். நான் இதெல்லாம் அடுப்பு பருத்தாம தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுப்பு பருத்திடலாம். தண்ணி முத்துக்கொதி வந்துருச்சு. இவனே எடுத்து வச்சிருக்கிற மாவு போட்டுக்கலாம். மாவு போட்ட உடனே கலக்கிருங்க நல்லா, இல்லாட்டினா புருடு வந்துடும். பாருங்க, நல்லா இப்படி அழுத்தி பழக்கிங்க. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு பண்ணுங்க இதைய. பாருங்க, இப்போ மாவு இப்படி இருக்குது. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ கலக்கிடலாம். பாருங்க, நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நீ இதுக்கு பால் கொழுக்கட்டைக்கு உருட்டிக்கலாம். கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்தோடனே கீழே இறக்கி வச்சு நல்லா இன்னொரு கப் பிணைஞ்சிட்டு உருட்டிக்கலாம். பாருங்க, மாவு இப்படி இருக்குது. மாவு பிணையறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இவ்வளோ மாவு எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு நாலு உருண்டைக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து நம்ம ஒரு தனி இன்னொரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இவ்வளோ மாவு எடுத்து வச்சிருக்கிறேன், இது எதுக்குங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. நல்லா அழுத்தி பிணைஞ்சுக்குங்க. பாருங்க, இப்போ மாவு பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக டைட்டாக சாஃப்டாக இப்படி பிணைஞ்சு எடுத்துக்குங்க. இனி வந்து இதை உருட்டிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. இது உருட்டுறது வந்து உங்கள் ஷேப் எப்படி வேணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. நான் இப்போ ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி காட்டுறேன். உருண்டை உருண்டையாக சீடை மாதிரி உருட்டி காட்டுறேன் நான் இந்த அளவுக்கு. இதில் வந்து இப்படி திரிச்சும் போடுவாங்க ஒரு சிலர், இந்த மாதிரியும் பண்ணி போடுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கலாம். நான் உருட்டி தான் போடுறேன். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன் நான் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, இப்படி உருட்டிருங்க எல்லாத்தையும். பாருங்க, இப்படி ரவுண்ட் ரவுண்டா உருட்டிக்கலாம்.
இப்படி உருட்டிட்டு எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன் நான். எல்லாத்தையும் உருட்டியாச்சு. நான் எடுத்த அளவு மாவுக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்குது எனக்கு. வேக வைக்கிறதுக்கு நம்ம பசும்பால் ஊற்றி வேக வச்சுக்கலாம். அடுப்பு பருத்தி சட்டி வச்சு பால் ஊற்றிட்டேன் நான். இதில் பால் காஞ்சதுக்கு அப்புறமா அதை போட்டுக்கலாம். பாருங்க, பால் பொங்கிருச்சு. பால் பொங்கினோடனே அது கூட நம்ம பண்ணி வச்சிருந்த உருண்டைகளை சேர்த்திக்கலாம். வேகட்டும், பாலில் வேகட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இது இப்படி வெந்திருக்குது. பாதி வெந்துருச்சு, இன்னும் வேகணும். இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் பால் இப்போவே சேர்த்திக்கலாம். அப்பதான் நல்லா வெந்துக்கும். அடுப்பு கம்மி பண்ணிட்டு எடுத்து வச்ச தேங்காய் பால் ஊற்றிடுங்க. கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா முதல்ல மாவு, அந்த கொஞ்சம் மாவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கிக்கங்க. தண்ணி ஊற்றி கலக்கி அதில் உள்ள ஊற்றிடணும். பாருங்க, இப்படி கரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்குள்ளே ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவு கரைச்சாச்சு, இப்படி இருக்குது. இது எதுக்கு கரைச்சி உள்ள ஊத்துறதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா க்ரீமியாக திக்காக வர்றதுக்கு வேண்டியது அது ஊற்றுறோம். இப்போ இதை அதில் சேர்த்திடலாம். பாருங்க, இதில் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். பாருங்க, ஊற்றின அரிசி மாவெல்லாம் சேர்ந்து திக்காயிருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாகு இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இது கருப்பட்டி பாகு எடுத்திருக்கிறேன். பாருங்க, நான் க கருப்பட்டி பாகு உள்ள சேர்த்திட்டேன். உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை சேர்த்திக்கங்க. வெள்ளை சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம், கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்படி கெட்டியா இருக்கும். நீ ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இது ஆஃப் பண்ணிடலாம். ஒன்னி பாருங்க, இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பழைய காலத்துல குலோப்ஜாம் மாதிரி சாப்பிட்ருக்காங்க. இன்னுமே செட்டிநாடு விசேஷத்துக்குள்ள எல்லாம் போனீங்கன்னா கல்யாண வீட்டில் இது கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இது வந்து அரிசி மாவு வச்சு பண்றது தான் பால் கொழுக்கட்டை. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அடிச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.